இந்த கீரை குழம்பு, கார குழம்பு, சாம்பார் இதைத்தான் வச்சு வச்சு ஊத்த முடியுது. ஒரு கறி மீன் முட்டை இருந்தா தானே வாய்க்கு உணவாகவும் ருசியாவும் இருக்கும். நாமளும் எத்தனை நாளைக்கு தான் ஓசில ஓசில வாங்கி சாப்பிடுறது. இப்பெல்லாம் நல்லா கண்டுபிடிச்சிட்டாளுவே. ஓசில கிண்ண எடுத்து போனாலே குழம்பு இல்லைன்னு சொல்லி போறாளுவே. இந்த கடவுளுக்கும் சுத்தமா கண்ணே கிடையாது. 12வது வரையிலும் பாஸ் பண்ணியிருக்கனே. ஏதாச்சும் ஒரு வேலை, ஒரு 50,000 60,000த்துல ஒரு வேலை கிடைச்சா கூட 3 வேளை பிரியாணி கறி மீனோட சாப்பிட்டுட்டு நிம்மதியா கிடப்பேன். நம்ம கேரகம் ஒரு வேலை அமையில பாத்துக்க, ஒரு வேலை அமையில. என்ன ஒரே கெட்ட ஸ்மெல்ல அடிக்குது. அட என்னது இது? இந்த மொட்டை என்ன தலையில வச்சு தூக்கி போறாரு? சரி கூப்பிட்டு தான் பாப்போம், என்னன்னு கேட்டு பாப்போம். ஏனே கொஞ்சம் நில்லுங்க. என்ன யாரு நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கு? ஏனே உங்களை தான், கொஞ்சம் நில்லுங்க, அதை வாரேன். என்னென்ன இது தலையில என்னமோ வச்சுக்கிறீங்க, குச்சி குச்சா இருக்குது, ஒரே நாத்தமா அடிக்குது பாருங்க. இது எல்லாமே சிக்கனுடைய கால். இந்த கால் எல்லாமே வேஸ்டா போச்சு. 2 நாளா நானும் ஓடும் ஓடுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு கிடந்தேன். யாருமே வாங்குற மாதிரி தெரியல. அதான் எடுத்துட்டு போய் குப்பையில போட போறேன். என்னென்ன சொல்றீங்க? இவ்வளவு காலையும் எடுத்து போய் குப்பையில போட போறீங்களா? ஆமா சின்ன பொண்ணு, இதுக்கப்புறம் யார் வருவாங்க? அதான் இது நாத்த அடிச்சிருச்சுல்ல, அதான் எடுத்துட்டு போய் இது எல்லாத்தையும் குப்பையில போட போறோம். ஏதாவது நாய்க்கு எதனா துண்ணு பாரு. என்னடா இது, ஒரு தட்டு நிறையா இவ்வளோ கால் இருக்குது. இந்த கோழி காலை வச்சு ஏதாவது வியாபார கீபாரம் போட்டோம்னா காசு கீசு எதனா கிடைக்கும். எப்படியாவது நம்ம இந்த கோழி காலை அமைக்கிட வேண்டியதுதான். சரி நான் போய் அப்படியாங்கன்னா ரோட்டு பக்கமா போய் கொட்டிட்டு வரேன். என்ன இந்த கோழி காலெல்லாம் நீங்க எதுவுமே கொட்ட போறீங்களா? வேண்டானே, என்கிட்ட கொடுங்க எல்லாத்தையும். நான் எடுத்துட்டு போயிட்டு எங்க வீட்டுல நிறைய நாய் இருக்குது. எங்க வீட்டு தெருவுல எல்லாம் முக்காவாசி நாய்ங்க தான் கிடக்குது. அதுகிட்ட எடுத்து போய் போட்டாலும் அதுங்க சாப்பிடும். அங்க எடுத்துன்னு போய் போட்டீங்கன்னா பாதி சாப்பிடும், பாதி எங்கன்னா கிடக்கும். ஊர் பூரா ஒரே நாத்தமா அடிச்சு நாரி போயிடும், பாத்துக்கோங்க. அட சின்ன பொண்ணு சொல்றதுலயும் ஒரே நியாயம் இருக்குது. எடுத்து போய் போட்டோன்னா இப்ப நாய்க்கு துண்ணுதோ துண்ணுலையோன்னு நம்ம என்ன பாத்துட்டா கிடக்குறோம். அப்போ நம்ம தட்டை சின்ன பொண்ணுகிட்டே கொடுத்துட்டு போயிடலாம். நல்ல வேலை நாம தப்பிச்சோம். ஊரும் நாத்தடிக்காது, நம்ம பேரும் நாத்தடிக்காது. இப்படியே கொடுத்துட்டு போயிடுவோம். இந்த சின்ன பொண்ணு நீ எடுத்துன்னு போய் எங்கன்னா கொட்டிட்டு தட்டை எடுத்துன்னு வந்து வீட்டுல கொடுத்துரு, சரியா? மறக்காம தட்டை கொடுத்துரு. கொடுங்க கொடுங்க. உங்க தட்டை நான் வீட்லயே எடுத்து வந்து கொடுத்துறேன், நீங்க கிளம்புங்க. இது ஒரு தட்டுன்னு இதுல போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறத பாரு. இதை வேற நான் வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுக்கணுமா? தட்டு மறக்காத எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு போறாரு சொட்ட தலைய. சரி இன்னைக்கு என்ன பண்ணலான்னு உட்காந்து கிடந்தேன். கடவுளா பார்த்து இந்த கோழிக்கால தள்ளி விட்டுருக்காரு. இதை வச்சு இன்னைக்கு எதனா ஒரு பிசினஸ் போட்டு சம்பாதிச்சிட வேண்டியதுதான். ஆனாலும் இவ்வளோ கப்படிக்கிற சாமி, நல்லா மஞ்சத்தூளை போட்டு நல்லா கழுவ வேண்டியதான் முத. எப்பா ஒரு வேளை இது எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கின்னு வந்தாச்சு. இந்த கோழிக்காலை வச்சு நல்லா மொறு மொறுன்னு நல்லா வாய்க்கு ருசியா செஞ்சு வித்தாதான் ஓடும். பொதுவா சில பேர் கோழிக்காலே வாங்க மாட்டாங்க. ஆனா கோழிக்காலு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இது நல்லா சுவையா நல்லா வாய்க்கு ருசியானதா செஞ்சு விற்கணும். அப்பதான் நம்ம பிசினஸ் நல்லா ஓடும். வாசனை நல்லா கம கமன்னு வருது. எனக்கே எல்லாத்தையும் சாப்பிடணும் போல இருக்கே. நானே நிறைய சாப்பிட்டேன்னா அப்புறம் கஸ்டமருக்கு நான் எப்படி விற்கிறது? வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க, கோழிக்கால் கோழிக்கால் கோழிக்கால். எங்க கடையில கோழிக்கால் விற்கிறோம், வந்து வாங்கம்மா வாங்கம்மா வாங்க. சூடான கால் சுவையான கால், ஒண்ணு சாப்பிட்டா 10 கேட்கும். அவ்வளவு ருசியான கால், வந்து சாப்பிட்டு பாருங்க. வாங்கம்மா வாங்க. என்ன அது யாரையுமே காணா இவ்வளவு நேரம் கத்துறோம்? ஆமா சும்மா கூப்பிட்டா எப்படி? இலவசம் ஏன்னா ஆஃபர்னு போட்டாதான் நம்ம ஊர் ஜனங்க வாங்குவாங்க. வாங்கம்மா, ஒரு கால் 1 ரூபா தான், ஒரு கால் 1 ரூபா தான், ஒரு கால் கோழிக்கால் 1 ரூபா, ஒரு கால் கோழிக்கால் 1 ரூபா. வாங்க வந்து சாப்பிடுங்க.
என்னடி சின்ன பொண்ணு, 1 ரூபா 1 ரூபா 1 ரூபான்னு விற்கிற, என்ன காலு 1 ரூபா?
வாங்க வசந்தி வாங்க, வந்து கோழிக்காலை வாங்கி சாப்பிடுங்க.
சீ, கோழி காலா? இது ஒரு காலுன்னு இதெல்லாம் வச்சு பிசினஸ் பண்றியே. சீ, இதெல்லாம் யார் வாங்கி சாப்பிடுவாங்க சொல்லு?
என்ன கோழிக்கால்ன்ற? கோழிக்கால் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கிறியா? இருக்கிறதுலயே இதுதான் அவ்வளவு டேஸ்டா சுவையா இருக்கும் தெரியுமா? கோழி கறி வாங்கும் போதே கோழி காலை சேர்த்து வாங்கி போய் செஞ்சு சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சீ, இதையெல்லாமா செஞ்சு சாப்பிடுவாங்க? இதை மெனக்கட்டுன்னு செஞ்சு 1 ரூபாய்க்கு ஒண்ணுன்னு வித்துட்டு கிடக்க. இது யாரு வாங்குவாங்க சொல்லு? உன் பிசினஸ் இன்னைக்கு வீணா தான் போச்சு போ.
என்ன இவ இது மாரி சொல்றா? இவளுங்களை நம்பி கடையை போட்டா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. பாப்போம், கொஞ்ச நேரம் இருப்போம்.
என்னடி சின்ன பொண்ணு இது, என்ன கடந்து வித்துட்டு கிடக்க?
ஏக்கா புஷ்பாக்கா வாங்கக்கா, கோழி கால் விற்கிறேன், வந்து சாப்பிடுங்க. ஒரு கால் எடுத்தா 1 ரூபாய் தான்.
என்ன கோழிக்காலா? கோழிக்கால்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பவுமே கறியை தரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கோழிக்கால் வாங்கி வந்து வீட்டுல செஞ்சு சாப்பிடுவோம். சீ, என்னக்கா சொல்றீங்க? கோழிக்கால் வாங்கி வந்து நீங்க செஞ்சு சாப்பிடுவீங்களா? ஆமாண்டி வசந்தி, நாங்க எப்பவுமே சிக்கன் வாங்கும்போது எப்பவுமே கூட வந்து கொஞ்சம் கோழிக்காலை வாங்கி வந்து பெரட்டி சாப்பிடுவோம். அது சாப்பிடும்போது அவ்வளோ ருசியா இருக்கும். அதை நாங்க தான் விரும்பி சாப்பிடுவோம். என்னக்கா நீங்க சின்ன பொண்ணு தான் ஏதோ கடையை போட்டு விட்டுட்டு கிடக்கான்னு பார்த்தா நீங்களும் சாப்பிடுவேன்னு சொல்றீங்க. ஏண்டி நீ சாப்பிட்டது கிடையாதா? ஏக்கா நான் கேள்வியே பட்டது கிடையாது இதை சாப்பிடுவாங்கன்னு. சரி சரி, சாப்பிட்டதே கிடையாதுன்ற நீ ஒன்று வாங்கி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீயே வாங்கி வந்து செஞ்சு சாப்பிடுவ.
புஷ்பாக்கா அதே தாங்க நானும் சொல்றேன். இந்த வசந்தி தான் சீ இதை யார் வாங்குவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கிடக்கா. ஒன்னு வாங்கி சாப்பிட்டா தானே தெரியும் இதோட ருசி என்னன்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, எனக்கு எது வேணாம். இந்த கோழிக்காலெல்லாம் சீ, எனக்கு அதை பார்த்தாலே பிடிக்கவே இல்லை.
என்ன வசந்தி, நானும் போனா போட்டுன்னு பாக்குறேன், நீ சும்மா சும்மா என் கோழிக்கால குறை சொல்லிட்டே கிடக்க. நீ வாங்கினா வாங்கு, வாங்காட்டி கிளம்பு.
உனக்கு என்ன, நான் உன் வீட்டில் நிற்கிறேன். இது பொது ரோடு, நான் எங்கே வேணா நிற்பேன். நீ என்ன கிளம்ப சொல்றது?
அப்ப வாய் முடிக்க நில்லு, வர கஸ்டமரையும் கெடுக்காத.
சரி சரி, நிறுத்துங்கடி உங்க சண்டையை. எதுக்கு சும்மா சண்டை போட்டுன்னு கிடைக்கிறீங்க சொல்லு? சரி சின்ன பொண்ணு, எனக்கு இந்த கோழிக்காலெல்லாம் பார்க்கும்போது நாக்கெல்லாம் ஊறுது. எனக்கு ஒரு பிளேட்டு குடுறி, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
என்னக்கா உங்களுக்கு இல்லாததா? இந்தாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்க. என்ன புஷ்பாக்கா கோழிக்கால் எப்படி இருக்குது?
சின்ன பொண்ணு, கோழிக்காலு நான் நினைச்சதை விட சூப்பரா இருக்குது. அடி பொழிப்போம். என்னதான் இருந்தாலும் நான் வீட்டுல செய்வேன், ஆனா அதை விட இது ரொம்ப டேஸ்டா இருக்குது சின்ன பொண்ணு.
நல்லா இந்த வசந்தி காதுல உரைக்கிற மாரி சொல்லுங்க, பிசினஸே கெடுத்துருவா போல.
என்ன?
யார் அது பள்ளிக்கூடத்து பசங்கெல்லாம் விட்டுட்டாங்க போல இருக்கே. டே தம்பிங்களா கொஞ்சம் நில்லுங்கடா.
சின்ன பொண்ணக்கா, எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க?
டே தம்பிங்களா, நம்ம சின்ன பொண்ணக்கா கடையில கோழி காலெல்லாம் செஞ்சு வித்துட்டு கிடக்கும். ஒரு காலு 1 ரூபாய் தான். உங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் போய் சொல்லுங்க போங்க.
ஒரு கோழிக்காலு 1 ரூபாயா? ஐ சூப்பர். எனக்கு கோழிக்கால்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு கோழிக்கால் கொடுங்க சின்ன பொண்ணக்கா.
டே தம்பி, உங்ககிட்ட 1 ரூபா இருக்குதா? 1 ரூபா இருந்துச்சுன்னா வந்து வாங்கி சாப்பிடு.
என்கிட்ட காசு இல்லையே, நான் பள்ளிக்கூடத்துக்கு தானே போய் வரேன். எங்க அப்பா அம்மா தான் நிறைய காசு வச்சிருப்பாங்க.
அப்படின்னா நீ வீட்டுக்கு போ. நீ வீட்டுக்கு போயிட்டு உங்க அம்மா உங்க அப்பா கிட்டே சொல்லு, இந்த மாதிரி விற்கிறாங்க வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்பதான் உங்களுக்கு வாங்கி தருவாங்க.
ஏப்பா முனிசே, நீ சரோஜா புள்ள தானே நீ? ஆமாங்க ஆண்டி, நான் சரோஜம்மா புள்ள தான். நீ போய் சொல்லு, வசந்தி ஆண்டி புஷ்பாண்டி கடையில தான் நிக்கிறாங்கன்னு போய் சொல்லி கூட்டியா போ. சரிங்க ஆண்டி, நான் போய் கூட்டியாரேன்.
ஏப்பா நீ ராதிகா பெத்த மோவன் தானே நீ, உங்க அம்மாவையும் சொல்லி கூட்டியா?
சரிங்க ஆண்டி, நான் கூட்டியாரேன்.
சின்ன பொண்ணு எதுக்கு கூட்டியார சொன்ன?
ஏக்கோ கோழி காலு வச்சு வித்துட்டு கிடக்கேன், ஒரு கால் 1 ரூபா தான், வந்து வாங்கி சாப்பிடுங்கக்கா, புள்ளிகளுக்கு வாங்கி கொடுங்கன்னு தான் சொல்றதுக்கு கூட்டியார சொன்னேன்.
சீ, கோழிக்கால நான் கூட வேற ஏதோ நினைச்சேன், இதுக்கா மாதிரி கூட்டார சொன்னேன்?
வேற என்ன நினைச்சீங்க? வேற எது வித்தாலும் வாங்கிடுவீங்க பாரு, இதுவே 1 ரூபா தான் ஒண்ணு, இதுக்கே யோசிக்கிறீங்க நீங்க வாங்குறதுக்கு. வாங்கி கொடுங்கக்கா, முனிச பாருங்க தவுண்டு பண்ண கோழி மாரி இருக்கான், 2 காலை வாங்கி கொடுங்க சாப்பிட்டோம்.
ஏம்மா ஏம்மா வாங்கி கொடுங்கம்மா, எனக்கு வேணும் கோழிக்காலு, சூப்பரா இருக்கும் சாலு. வாங்கி தரேன் இருடா, வாங்கி தரேன். ஏதுடி சின்ன பொண்ணு உனக்கு இவ்ளோ காலு? இப்போதைக்கு சிக்கனே விற்கலன்னு சொல்றாங்க, நீங்க என்னன்னா இவ்ளோ கால் எட்டாந்து வச்சிருக்க?
நம்ம கிட்ட கேள்வி கேட்கறதுக்குன்னா 4 பேர் கிளம்பிடுறாங்க பாருங்க வாங்குறதோட. ச்சே, இவளுங்கிட்ட பதில் சொல்லி என்ன மால் போறணும் எதையாவது சொல்லி விட வேண்டியதுதான். என்ன இழுவே, கோழி காலை வாங்குறதுல கோழி எங்க இருந்து வந்துச்சு ஏதா வந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு தான் வந்தியோ?
ஏன் இதெல்லாம் கேட்க கூடாதா? சாப்பிடக்குள்ள இதெல்லாம் கேட்டு தானே வாங்குவாங்க.
இந்த சிக்கன் கோழி கால் எல்லாமே நம்ம பாயண்ண வீட்டுல இருந்து வந்துச்சு, அங்க இருந்து தான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
நீ இவ்ளோ காலியமா எடுத்துட்டு வந்த? சரி சரி, அப்படின்னா எனக்கு ஒரு பிளேட் கொடு. அம்மா எனக்கு வாங்கி கொடுமா. உனக்கு தாண்டா சொல்லியிருக்கேன், இருடா.
ராதிகா இந்தா உனக்கு ஒரு பிளேட்டு.
இன்னொன்னு குடுடி புள்ளிகளுக்கு.
இந்தாங்க.
குடுடி சின்ன பொண்ணு ஒரு காலு.
ஏக்கா ஒரு காலு 1 ரூபா 1 ரூபான்னு எவ்வளவு நேரம் கத்திட்டு கிடக்க, ஒரு காலு 1 ரூபா தான்.
அப்படியா சின்ன பொண்ணு, ஒரு கால் 1 ரூபாய் தானே? அப்படின்னா ஒரு 20 கால் கொடு.
இதோ உடனே கொடுத்துட்றேன், இந்தாங்கக்கா கேட்ச் பிடிச்சுக்கோங்க.
சின்ன பொண்ணு அப்படியே ஒரு 20 கால் பார்சல் பண்ணிடு, வீட்டுக்கு எடுத்துன்னு போகணும் பாரு.
இதோ உடனே பண்ணிடுறேன்க்கா.
சின்ன பொண்ணுக்கா கோழி காலு சூப்பரா இருக்குது. என்னடி வசந்தி, நீ மட்டும் சும்மா நின்னுட்டு கிடக்க, வந்ததுல இருந்து நீ ஒரு பிளேட் வாங்கி சாப்பிடு, சூப்பரா இருக்குது.
எப்படிக்கா சாப்பிடுறது? நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது இதெல்லாம்.
வசந்தி சாப்பிடுறதுக்கு நல்லா தான் இருக்குது, வாங்கி சாப்பிடு.
அப்படியா சொல்றீங்க? சரி, நானும் வாங்கி சாப்பிட்றேன்.
சின்ன பொண்ணு நம்ம வசதிக்கும் கோழி கால் ஒரு பிளேட் கொடு.
வசந்தி வந்ததுல இருந்தே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தா, அதை விட்டுட்டு சாப்பிட்டு இருந்தாவது தெரிஞ்சிருக்கும்ல. இந்தா உனக்கு ஒரு பிளேட்டு.
நல்லா தான் இருக்குது ஓரளவுக்கு. அட கோழி காலில் இவ்வளோ டேஸ்டாவா இருக்கும். இதுக்கப்புறம் நான் எப்போல்லாம் சிக்கன் வாங்க போகிறேனோ அப்போ 4 கால் சேர்த்து வாங்கி வந்துடுவேன் நான். நல்லா டேஸ்டாக தான் இருக்குது.
அப்படா எப்படியோ ஒரு வழியா இவங்களெல்லாம் ஏமாத்தி வித்தாச்சு. இந்த காலெல்லாம் எப்படி விற்கிறதுன்னு நினைச்சிட்டு கிடந்தேன். என்ன இன்னைக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஏதோ விற்கிற மாதிரி தெரியுது, அதையாவது வாங்கி சாப்பிடுவோம், ஓரளவுக்கு பசி அடங்கும். என்ன இவரா? இவர் எதுக்கு இங்கே வராரு? ஐயோ, இவர் வர நேரத்துல இவளுங்க வேற இருக்கிறாளுங்களே, இவர் எதனா வந்து சொன்னாருன்னா சம மாத்துவாங்களே, இவளுங்களை எப்படியாவது இந்த இடத்த விட்டு கிளப்பிடணும். என்ன சரோஜாக்கா, என்ன வசந்தி, சாப்பிட்டுட்டீங்களா? அப்ப நீங்க கிளம்புறீங்களா?
சின்ன பொண்ணு கிளம்புறியா கிளம்புறியான்னு கேக்குற, சாப்பிட தானே வந்திருக்கோம், சாப்பிட்டுட்டு தான் கிளம்புவோம்.
நீங்க சாப்பிடாங்காட்டியும் நம்ம மேல போயிடுவோம் போல இருக்குது. ஐயோ, இவளுங்க வேற கிளம்ப மாட்டாள்வளே. என்ன ராதிகா, நீ சாப்பிட்டு முடிச்சிட்டு போல கிளம்புறியா?
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் சின்ன பொண்ணு, இந்த காசு தான் எங்கேயோ வச்சுட்டேன், அதை தான் தேடிட்டு கிடக்கேன்.
காசு வேணா ஒண்ணு வேணாம் ராதிகா, நீ அப்புறமா எப்பனா தா, நீ கிளம்பு.
அடி என்னடி நீ கிளம்பு கிளம்புனிட்டு கிடக்க? இப்போதான் சாப்பிட சாப்பிட ருசியாக இருக்குது. 2-3 இன்னும் சாப்பிட்டுட்டு போலான்னு கிடக்க நாங்க.
என்னம்மா சின்ன பொண்ணு, நான் காலையில கொடுத்ததெல்லாம் நாய்கிட்ட போடணும்னு சொன்னியே, உங்க தெருவுல இருக்கிற நாய்கிட்டலாம் போட்டுட்டியா? போட்டுட்டேனே, நான் நாய்கிட்டலாம் போட்டுட்டேன்.
என்னடி சின்ன பொண்ணு எதை நாய்கிட்ட போட்டுட்டியான்னு கேக்குறாரு?
ஏதாவது வீணா பொண்ணு பிஸ்கெட் கிஸ்கெட் கொடுத்துருப்பாரு, அதை தான் கேக்குறாரு போல.
ஆமா ஆமா. என்னம்மா சின்ன பொண்ணு என்ன விற்கிற அப்படின்னு நான் வந்துட்டு இருந்தேன். ஒரே பசியா இருந்துச்சு. அதான் நீ ஏதோ கடையில போட்டிருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, வந்து சாப்பிட்டு போலான்னு வந்திருக்கேன். என்ன விற்கிற? அட சொட்ட தலையா அப்படியே போயிருக்க கூடாது, எங்கன்னா ஹோட்டலுக்கு கிட்ட போய் தின்னு இருக்கலாம்ல. வந்துட்டே ஏன் கடைக்குன்னு பார்த்து. என்னம்மா கம்முன்னு கிடக்க, வாசனெல்லாம் நல்லா கம கமன்னு வருது, சொல்லுமா.
மொட்டண்ணே, நம்ம சின்ன பொண்ணு கோழி கால் போட்டிருக்கா. கோழி கால் ஃப்ரை சூப்பரா இருக்குது, சாப்பிடுங்க.
ஐயோ கோத்து விட்டாலே கத்திரிக்காய் மண்டை, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னே தெரியல. என்ன கோழிக்கால? நாளை கொடுத்த காலையில கோழிக்காலு.
ஓ, அப்ப நீங்க தான் கொடுத்தீங்களா கோழி காலு? அதை தான் அவ செஞ்சு வகை வகை வித்துட்டு கிடக்கா.
மொட்டை சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டா இருக்குது. நான் கூட ஃபர்ஸ்ட் ஏதோ நல்லா இல்லைன்னு நினைச்சிட்டேன்.
நீங்க என்ன லூசா நீங்க? அந்த கோழிக்காலே நான் தான் கொடுத்தேன். அதுவும் 4-5 நாளா கெட்டு போன கோழிக்காலு.
என்ன நீங்க கொடுத்தீங்களா? அதுவும் கெட்டு போன கோழிக்காலா?
என்னடி சின்ன பொண்ணு இங்க நடக்குது?
என்ன சின்ன பொண்ணு, அப்ப நீ அந்த கோழிக்கால் எதுவுமே நாய்க்கு போடலையா? இல்லைண்ணே மொட்டை, நான் நாய்க்கு தான் போட்டுட்டேன் அந்த கோழிக்கால் எல்லாமே. இது அந்த கோழிக்கால் நான் போய் சந்தையில ஃப்ரெஷ்ஷா வாங்கிக்கின்னு வந்தேன். சந்தையில எப்படி நீ ஃப்ரெஷ்ஷா வாங்குவ? இன்னைக்கு கோழியே வரலையே, 2 நாளா கோழி எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு தான் நம்ம கடையில காலெல்லாம் மீந்து போச்சு.
அப்ப மொட்டனை கொடுத்த பழைய கால்ல தானே நீ போட்டு வித்துட்டு கிடக்க. வாங்கடி இறங்கி எல்லாரும் இவள குமுறு குமுறு குமுறுவோம். எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி வீணா போன கெட்டு போன பொருளை தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கிடக்கா.
ஆமா, சின்ன பொண்ணுக்கு இன்னைக்கு சரியான பாடம் சொல்லி கொடுக்கணும்.
இவளை நம்பி நம்ம புள்ளிகளுக்கெல்லாம் வேற வாங்கி கொடுத்துட்டோம். ச்சே.
எங்க அவ சின்ன பொண்ணு? நான் எடுத்துட்டு போன கால் எல்லாமே நூல் நூலா வந்துடுச்சு.
ஏக்கோ வாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இந்த கால் எல்லாமே 4-5 நாளா வீணா போன காலா.
நம்ம மொட்டை தான் எல்லா காலையும் கொடுத்துருக்காரு. இந்த சின்ன பொண்ணு எல்லாரையும் ஏமாத்திட்டா.
ஐயோ என்ன எல்லாம் கும்பல கிளம்பி போட்டாள்வே, இவளுங்கிட்ட இருந்தா என்ன அடிச்சு கொண்டு போடுவாள்வே.
எதுக்கு எல்லாரும் பாத்துட்டு கிடக்கீங்க? வாங்கக்கா, 4 சாத்து சாத்துவோம். அப்பதான் அடுத்த டைம்ல இருந்து இது மாதிரி பண்ணவே மாட்டா.
அம்மா ஐயோ அம்மா எப்படி குமுறு குமுறு குமுறாளுவே.
ஏய் ஏன்டி அந்த ஆளை ஒரு உத விட்ட? ஏன் அந்த ஆளு வித்ததுனால தாண்டி இவ செஞ்சு வித்தான், அதான் ஒண்ணு விட்டேன். ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் இஷானிகா தென்காசிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் சாரத பிரியா கன்னியாகுமரியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஹாய் புவனா, ஹாய் பிரியங்கா பூவரசம்பட்டிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Hi Berlin, hi Pavithra, hi Priya, hi Hemalatha, hi Linga Vignesh திருநெல்வேலியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி உங்களுக்கும் பெயர் கமெண்ட்ல சொல்லணும்னா மறக்காம உங்க ஊரையும் பேரையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பாய். நம்ம சின்ன பொண்ணு ட்வின் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் மேலும் மேலும் வீடியோ தொடர்ந்து போட முடியும். பாய்.